ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஏர்டெல் postpaid கஸ்டமரா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது தான். ஏர்டெல் postpaidல வந்து புதுசாக ஒரு பிளான் கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ப்ரைமரியாக ஏர்டெல் சிம் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறீங்க அப்படின்னா ஒருத்தர் ரீசார்ஜ் பண்ணால் போதும், எக்ஸ்ட்ரா வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் அதே பிளான் வந்து ஆக்டிவேட் பண்ணி அவங்களும் வந்து இந்த பெனிஃபிட்ஸை வந்து அனுபவிக்க முடியும். என்னென்ன பிளானில் வந்து இந்த ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து 599 ரூபா. இந்த பிளானில் வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது ப்ரைமரியாக நீங்கள் வந்து எவ்வளோ யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 75 GB வந்து டேட்டா யூஸ் பண்ணலாம். அன்லிமிட்டெட் கால்ஸு, SMS வந்து ஒரு நாளைக்கு 100 SMS உங்களுக்கு வர்ற மாதிரி அவங்களுக்கும் வந்து ஆட் ஆகி வரும். அடுத்தது வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் அடிஷ்னலாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் ப்ரைம் வந்து 6 மாதத்துக்கு, அமேசான் ப்ரைம் வீடியோ அது மட்டும் வந்து 6 மாதத்துக்கு கொடுக்குறாங்க. அப்புறம் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் வந்து ஒரு வருஷத்துக்கு வருது. ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்தி தான் இந்த 599 ரூபா பிளானில் வரும். எக்ஸ்ட்ரா இன்னொருத்தர் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 30 GB வந்து இந்த பேக்கில் வந்து இன்க்ளூடடாக வரும். அவங்களும் வந்து 100 SMS ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவங்களும் அன்லிமிட்டட் கால்ஸ் வந்து பேசிக்கலாம். இது எல்லாமே வந்து 30 நாள் வேலிடிட்டி பிளானில் தான் வரும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா 999 ரூபா. இதில் வந்து மொத்தமாக கொடுக்குற டேட்டாவுடைய அளவு பார்த்தீங்கன்னா 190 GB. ப்ரைமரியாக நீங்கள் யூஸ் பண்ணுற இதுக்கு பார்த்தீங்கன்னா 100 GB use பண்ணிக்கலாம். அடிஷ்னலாக வந்து 3 பேர்த்த சேர்த்திக்கலாம். அந்த 3 பேர் ஆட் பண்ணுறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட்டாக 30 GB வந்து கொடுக்குறாங்க. இதுலேயும் வந்து 100 SMS ஒரு நாளைக்கு, அப்புறம் வந்து அன்லிமிட்டட் கால்ஸு, அப்புறம் அமேசான் ப்ரைம் வீடியோ மெம்பர்ஷிப்பு 6 மாதத்துக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் இதுலேயும் இருக்குது, இதுவும் ஒரு வருஷத்துக்கு கொடுக்குறாங்க. அடுத்த பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1199 ரூபா. இந்த பிளானில் வந்து 240 GB டோட்டலாக கொடுக்குறாங்க. ப்ரைமரியாக நீங்கள் யூஸ் பண்ணுற டேட்டா பார்த்தீங்கன்னா 150 GB வரைக்கும் கொடுக்குறாங்க. இதில் வந்து இதுலேயும் 3 பேரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த 3 பேர் ஆட் பண்ணுறதுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா 30 GB கொடுக்குறாங்க. செப்பரேட்டாக பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு நாளைக்கு 100 SMS free, அப்புறம் வந்து அன்லிமிட்டட் கால்ஸு, அப்புறம் அமேசான் ப்ரைம் வீடியோ மெம்பர்ஷிப் 6 மாதத்துக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாட்ஸ்டார், இந்த டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டாருங்கிறத யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா வந்து இதிலெல்லாம் எது அடிஷ்னலாக வரும்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம், ஏர்டெல் எக்ஸ்ட்ரீம் சொல்லிட்டு பிளான் இருக்குது. அது மொபைல் வெர்ஷனில் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக வந்து ஒரு மாதத்துக்கு கொடுக்குறாங்க. ஓகே, இப்போ வந்து பிளான் வந்து 1499 ரூபா. ஸோ இந்த பிளானில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து 320 GB வந்து கொடுக்குறாங்க. அதில் வந்து 200 GB வந்து நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. அடிஷ்னலாக வந்து 4 பேர் ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா 30 GB வந்து டேட்டா கொடுக்குறாங்க. அந்த 30 GB வந்து டேட்டா முடிஞ்சதும் வந்து அன்லிமிட்டெடுக்காக மாறிடும். அது வந்து எவ்வளோ ஸ்பீடில் வந்து இருக்குங்கிறது சரியாக தெரியல.
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாளைக்கு 100 SMS plus வந்து unlimited calls, Amazon Prime Video membership வந்து அதே 6 மாதம். அப்புறம் பார்த்தீங்கன்னா Hotstar, Disney plus Hotstar வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்னொன்று அடிஷ்னலாக வந்து 2 பெனிஃபிட்ஸ் கொடுக்குறாங்க. என்ன இதில் இந்த பிளானில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஃப்ரீயாக வருது சப்ஸ்கிரிப்ஷனு. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா 3000 ரூபா மதிப்புள்ள இன்டர்நேஷ்னல் ரோமிங் ஃபெசிலிட்டி வந்து இந்த 1499 ரூபா பிளானில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ எந்த பிளான்லையும் இல்லாத இந்த பிளானில் மட்டும் உங்களுக்கு வந்து 3000 ரூபா மதிப்புள்ள இன்டர்நேஷ்னல் ரோமிங், நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் வேறு எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த பிளான் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சேர்த்தி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இந்த ஏர்டெல்லில் வந்து பிளான் கொண்டு வந்திருக்காங்க. திரும்பவும் வந்து ரிப்பீட் பண்ணுறேன், 599 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக எத்தனை பேர் ஆட் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தான் ஆட் பண்ண முடியும். அடுத்தது வந்து 999 ரூபா பிளானில் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது பில்லு கட்டும்போது 3 பேர் ஆட் பண்ண முடியும். 1199 ரூபா வந்து ரீசார்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து 3 பேரை வந்து ஆட் பண்ண முடியும். அப்புறம் 1499 ரூபா பிளானில் வந்து இருக்கும்போது 4 பேரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஃபேமிலியில் வந்து உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளானை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு பில்லை வந்து நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து 4 பேருக்கும் 3 பேருக்கு 2 பேருக்கு இந்த மாதிரி சேர்த்து தான் வந்து நம்ம பில்லு கட்ட போகிறோம். அப்படி இருக்கும்போது வந்து பெனிஃபிட் தான். இப்போ தனித்தனியாக 599 ரூபா கட்டும்போது உங்களுக்கு வந்து லாஸ் தான். அதனால் வந்து இந்த பிளானை நீங்கள் இந்த மாதிரி பிளானை வந்து நீங்கள் ஆட் பண்ணி பில் கட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பணம் வந்து மிச்சமாகும். ஸோ இந்த தகவல் சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Tech Fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.